வள்ளல் கேப்டன் சார் வந்து வள்ளல், அதாவது சினிமா மக்களுக்கு அவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம நினைப்போம். சினிமா மக்கள் தாண்டி அவ்வளோ பொதுமக்களுக்கு உதவின்னு வரவங்களுக்கு அவ்வளோ உதவி செய்வார் நம்ம கேப்டன். அவர் ஹீரோ நடித்து நான் வந்து 3 படம் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். ரெக்கார்டிங் பண்ணும்போதெல்லாம் சார் வந்துடுவார். வந்துட்டு ரொம்ப என்கரேஜாக பேசுவார். நல்லா பண்ணு ஸ்ரீ, அப்பா பேரை எப்போதுமே நீ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அப்படியே முதுகில் தட்டி கொடுப்பாரு. ஏதோ அவர்கிட்ட பேசும்பொழுது ஒரு பெரிய ஒரு அன்பு எப்போதுமே வந்து ஒரு ரொம்ப ஒரு சித்தப்பா மாதிரி எனக்கு, சித்தப்பா தான், அப்பா கூட பிறக்காத ஒரு தம்பியாக தான் பார்ப்பேன் நான். அவர் இல்லைன்னும் போது மனசு ரொம்ப வலிக்குது, ஏக்கமாக இருக்குது. மக்கள் வந்து அப்படியே கடல் மாதிரி அப்படியே வந்துட்டே இருக்காங்க. இந்த மக்களை பார்க்கும்பொழுது கேப்டனை எல்லாரும் எவ்வளோ லவ் பண்ணுறாங்கன்னு தெரியுது. அவர் ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு.